எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுடிதார் தான். அளவு ப்ளவுஸ் வச்சு சுடிதார். இது இந்த யூனிஃபார்மு. இந்த கம்பெனிலலாம் ஒரே மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அந்த யூனிஃபார்ம் இது. ஆனால் வந்து காலர்லாம் கிடையாது, நார்மல் சுடிதார் மாதிரி தான். இது வந்து ஷர்ட் பீட்டில் கொடுத்துருக்காங்க. ரெண்டரை மீட்ரு கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த்து கை பாருங்கள், நாலாக மடித்து போட்டிருக்கேன். நீங்கள் சுடிதார் கட் பண்ணணுன்னா கரை பக்கம் நம்ம கரை பக்கம் அந்த பக்கம் இருக்கணும், மடிப்பு இந்த பக்கம் இருக்கணும். நீங்கள் நாலாக மடித்து போட்டுக்கணும். மடிப்பு எப்போவுமே நம்ம பக்கம் தான் இருக்கணும், அந்த பக்கம் மடிப்பு வரக்கூடாது. ஓப்பன் வந்து அந்த பக்கம் இருக்கணும். சுடிதாருக்கெலாம் க அந்த பக்கம் வெட்டினா தான் ஓப்பனுக்கு இதுவாக இருக்கும். நீங்கள் நாலாக மடிச்சுட்டு சுடிதாரையும் நாலாக மடித்து போட்டுக்கோங்க. துணியும் ரெண்டு மடிப்பாக போட்டு நாலு மடி நாலு மடிப்பு வரணும். இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு வரணும். நான் இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் பேக்கு ஃப்ரண்ட்டு சொன்னேன் நான். முதல்ல வந்து ஃப்ரண்ட் நெக்கு, இது வந்து க்ளோஸ் நெக்கு தான் பேக் நெக்கு. அதனால் வந்து பேக் நெக்கு அவ்வளோ வராது, சின்னது தான். ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் we model மாதிரி கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். இது டிசைன்லாம் எதுவும் இல்லை, நார்மல் தான் இது. வீடியோ வந்து கொஞ்சம் கவர் பண்ண முடியல, இப்போ பல கிட்ட வச்சு சுடிதாரில் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால. கைக்கு ஆமுலுக்கு வந்து கரெக்டாக அந்த ஆம் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அங்கே கரெக்டாக ஒரு ஆமுல் மார்க் போட்டுக்கோங்க. அப்புறம் தையலுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு கண்டிப்பாக வைக்கணும். இது வந்து ஓப்பன், இது ஓப்பனுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும். மடிப்புக்கு நல்லா சுருக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இழுத்து வச்சுக்கோங்க, வச்சுக்கணும். கீழேயும் ஒரு ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும். எக்ஸஸ்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். இது மாடல்லாம் எதுவுமே கிடையாது, நம்ம அப்படியே தான் திருப்ப போகிறோம். இது லைனிங்கும் கிடையாது. கழுத்து பீஸ்க்கெலாம் நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சு தான் அந்த கழுத்து திருப்பிக்கணும். எம்மிங் கூட நம்ம வைக்கலாம். தைக்கிற வீடியோலாம் போடலை, கட்டிங் மட்டும் தான் போடுறேன். பாருங்கள், அந்த மாடல் தான் க கழுத்து முன்னாடி. அதனால் வந்து டிசைன்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் மடித்து போட்டு ஷோல்ட்ரு கிட்ட வச்சுட்டு கழு முன்கழுத்து பின் கழுத்தெல்லாம் எப்போயும் வரைஞ்சிக்க வேண்டியது தான். முன்கழுத்து எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே போட்டுக்க வேண்டியது தான். ஒரு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு தான் வரும், அவ்வளோதான் வரும் முன்கழுத்து. நான் திருப்பி போடுறேன் பாருங்கள் மார்க்கு. அந்த ஓப்பன் ஆண்டை வந்து நம்ம மார்க் போட்டுக்கணும். ஆனால் அந்த ஓப்பன் கட் பண்ணுறதுக்கு இந்த மார்க் கிடையாது சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அவ்வளோதான், இது வந்து முடிஞ்சிச்சு. கை தனியாக அப்புறம் கட் பண்ணிக்கலாம். முதல்ல ஃப்ரண்ட்டு பேக் கட் பண்ணிவிட்டு அப்புறமா தான் நம்ம கை கட் பண்ண போகிறோம். இப்போ நான் கட் பண்ணுற பாருங்கள், ஃப்ரண்ட்டு இது முன்கழுத்து பின்கழுத்து கட் பண்ண போகிறோம். அந்த we model லைட்டாக கேட்டாங்க இல்லையா, அதை வந்து லைட்டாக we model cut பண்ணிக்கணும். பேக் நெக்கும் அப்படியே கட் பண்ணிக்கணும். எக்ஸஸ்லாம் கட் பண்ணிவிட்டு கை இது கை லாம்புல் ரவுண்டு சொல்லுவாங்க இல்லையா, அது இப்போ நம்ம சைடு கட் பண்ணிகிட்ருக்கோம். இது வழுக்குதுன்னா நம்ம கொஞ்சம் பின்னு கூட குத்திக்கலாம் கட் பண்ணும்போது. இது ஆழம் கட் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் இது ஆழம் கட் பண்ணுறது. இது வந்து ச சைடுக்கு வந்து நம்ம வந்து அர்க்காத் பண்ணிக்கணும். ஆழம் ஒரு முக்கால் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு கட் பண்ணால் போதும். இது பேக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு மா தைக்கிறவங்களுக்கு மா மார்க் பண்ணி வைக்கிறேன். இது நீங்கள் கூட ஃப்ரண்ட்டு எது பேக் எது நமக்கு ஒரே கலராக இருக்கிறதுனால கன்ஃபியூஷனாக இருக்கும். சைடில் பி பேக்கு ஃப்ரண்ட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இது ஸ்லீவ், இது ஸ்லீவ் கை வந்து த்ரீ ஃபோர்த் கை அது. அதனால் துணி இவ்வளோ தான் இருக்குது இன்னும் மீதி. இதுலேயே நம்ம கழுத்துக்கும் கைக்கும் இதுலேயே துணி எடுத்துக்கணும். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் நம்ம ஸ்லீவ் எடுத்து எப்பயுமே மார்க் பண்ணணும். ஸ்லீவ் இப்போ நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன் ஸ்லீவ் கட்டிங் மட்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு துணியை விட்டுட்டு கீழே மடிப்புக்கும் விட்டுட்டு இந்த எக்ஸஸ் அந்த கரைலாம் இருக்குது அதெல்லாம் வந்து கட் பண்ணிக்கணும். இந்த ஷர்ட் போட்டுறதுனால அந்த கரைலாம் வருது. இல்லை உள்ளே கூட மடிச்சிக்கலாம், கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால தான் கட் பண்ணிடுறேன். ஒன் இன்ச்சு நம்ம ஒன்றரை இன்ச்சு நம்ம மடிப்புக்கு வேணும். மேலே வந்து தையலுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுடணும் கைக்கு. துணி அவ்வளோதான் இருக்குது மொத்தமே. சைடுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டுடணும். அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அவ்வளோதான் அது நம்ம ஸ்லீவுக்கு. ஈஸி தான் சுடிதார் கட்டிங்கு. நம்ம கட் பண்ணுறது நான் தைக்கிற வீடியோ போடலை, ஏன்னா இது வந்து வேலை நிறைய இருக்கிறதுனால தைக்கிற வீடியோ போட முடியல. எல்லாருக்கும் ஆடி மாதம் வேலை டல்லாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஆடி மாதம் நிறைய இந்த கோயில் போகிறதுனால எனக்கு வேலை நிறைய தான் இருக்குது. ஒரு ஆள் தைக்கிறதுக்கு இருக்காங்க எனக்கு.
வர வர நாங்கள் வேலை அப்படியே முடிச்சிருவோம் எல்லா வேலையும். பெண்டிங் வைக்க மாட்டோம் நாங்கள். அதுமாரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து வேலையில் டென்ஷன் இருக்காது. இப்போ கை பார்த்திங்கன்னா நான் மார்க் போட்டேன். ஆஃப் இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்களா மேலே தையலுக்கு விட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த ஸ்லீவ் ரவுண்டு வந்து நம்ம கை வந்து எப்படி இருக்கோ அதை அப்படியே போட்டு வெட்டினாலே அந்த எஸ் மாரி ஒரு ரவுண்டு மட்டும் நம்ம போட்டாலே போதும், கை வந்துடும். அவ்வளோதான். இது நம்ம கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடு புரியுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரியலனா நான் வந்து திருப்பி கூட வேறு மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சவுண்டு கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதேமாரி என் வாய்ஸு கொஞ்சம் அப்படி தான், இப்போ சவுண்டு கம்மியாக தான் இருக்குது எனக்கு. ட்ரை பண்ணுற சவுண்டாக பேசுகிறதுக்கு கொஞ்சம். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாேருக்கும் ரொம்ப thanks. கை பார்த்திங்கன்னா வந்து கட் பண்ணிட்டேன். இது கை கட் பண்ணிட்டு ஆழமும் ஆஃப் இன்ச்சு கட் பண்ணிக்கணும். பாருங்கள், ரெண்டாக மட்டும் சென்டரும் அர்க்காத் பண்ணிக்கணும். ஆழம் நான் எப்போவுமே கட் பண்ணுவேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோலாம். ஆழம் எப்போவுமே ஆஃப் இன்ச்சு கட் பண்ணிக்கணும். நம்ம ஆஃப் இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு. ஒல்லியாக இருந்தாங்கன்னா நம்மளுக்கு கூட க ஜாஸ்தி கூட கட் பண்ணிக்கலாம். குண்டாக இருக்கவங்களுக்கு பார்த்து கட் பண்ணணும் கையாண்டை மட்டும். அவ்வளோதான், இது கை முடிஞ்சிச்சு. இது பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சிட வேண்டியது தான். பேக்கு ஃப்ரண்ட்டு இந்த எக்ஸ்ட்ரா பீஸு கழுத்துக்கெலாம் நம்ம வைக்கணும் இல்லையா, அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அது என் சேனல் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks எல்லாேருக்கும். Thank you very much.